மாதிரி அந்த காலத்தில் இன்னும் நிறையா தபஸ் பண்ணி, இன்னும் நிறையா வேள்விகள்லாம் பண்ணி, யாகங்கள்லாம் பண்ணி, the quality improvement was a ongoing process for even the most perfectionist in those days. அப்படி தான் இந்த கதையிலேருந்து எனக்கு புரியுது. ஸோ எனக்கு எல்லாம் தெரியும், நான் அந்த லெவலில் இருக்கேன் அப்படிங்கிற காட் ஜோன் வந்து இந்த காலத்தில் நம்மளுக்கெல்லாம் இருக்கே ஒழிஞ்சு அப்பேற்பட்ட பெரியவாளுக்கு அந்த காலத்தில் இருக்கல போல் இருக்கு. அவர் வந்து தன்னை தானே இன்னொரு அடுத்தடுத்த லெவலுக்கு ஏற்றிட்டு போக போக நேச்சுரலி நம்ம இந்திரனுக்கு இன்செக்யூரிட்டி வந்துடுறது. இன்செக்யூரிட்டி வந்து இதை எப்படியாவது டிஸ்டர்ப் பண்ணணும்னா இவர் ரொம்ப திருட சங்கல்பமோட பண்ணுறவர், இவரை போய் எப்படி டிஸ்டர்ப் பண்ண முடியும்? ரொம்ப ஊர்வசி மேனகா யார் யாருன்னு அனுப்பலான்னா அதுக்கெல்லாம் ஆற்றுல அகலிகையே இருக்கா, அதனால அவளை விட சிறந்தவள் இன்னொருத்தி இருக்க முடியாது.